தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கப்பட்டு ஓராண்டு நிறைவையொட்டி சென்னை பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றி கொள்கை தலைவர்களின் சிலையை கட்சியின் தலைவர் vijay திறந்து வைக்க உள்ளார். இது குறித்த தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில் ராஜா வழங்க கேட்கலாம். செந்தில் ராஜா, இந்த கொண்டாட்டத்தில் என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட இருக்கிறது, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிசா, vijay தொடங்கிய தமிழக வெற்றி கழகம் கட்சி கடந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த கட்சி தொடங்கி ஒரு ஆண்டு நிறைவடைந்துள்ளது. இதை கொண்டாடும் விதமாக கட்சி அலுவலகத்தில் சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தங்கள் கட்சியுடைய அந்த கொள்கை தலைவர்களான பெரியார், காமராஜர், அம்பேத்கர், வேலு நாச்சியார், அஞ்சலி அம்மாள் ஆகியோருடைய சிலையை நிறுவி இருக்கிறார்கள். இதை திறந்து வைக்கிறார். அதற்கு பிறகு கட்சி கொடியை ஏற்றுகிறார். அது மட்டும் இல்லாமல் இன்று 19 மாவட்டங்களை சேர்ந்த நிர்வாகிகள் அறிவிக்கப்பட இருக்கிறார்கள். அவர்களுக்கு மட்டும் இந்த நிகழ்ச்சிக்கான அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மட்டும் கட்சி அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடன் வந்தவர்கள் கட்சி அலுவலகத்திற்கு வெளியே காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தன்னுடைய இல்லத்தில் இருந்து தற்போது vijay புறப்பட்டிருக்கிறார் அலுவலகத்திற்கு. இன்னும் ஒரு அரை மணி நேரத்திற்குள்ளாக இந்த நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. முதலில் கட்சி கொடியை ஏற்றிவிட்டு அதற்கு பிறகு தங்கள் கட்சியின் கொள்கையுடைய தலைவர்களுடைய சிலையை vijay திறந்து வைக்கிறார். அதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டத்தையும் நேர்காணல் செய்து இந்த 19 மாவட்ட நிர்வாகிகளை இன்று அறிவிக்கிறார். மோனிஷா.
சென்னை பனையூரில் கட்சி அலுவலகத்தில் vijay தனது கொடியை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி கொள்கை தலைவர்களின் சிலைகளை திறந்து வைக்க இருக்கிறார்.